இல்ல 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 இல்ல.
வணக்கம், welcome to Kumari Meenavan. இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வள்ளத்தில் வந்து ஆக்கு செத்துறது தான் பார்க்க போகிறீங்க. அதாவது நாங்கள் வந்து தொழில் பார்க்கும்போது ஆங்கரில் போட்டு தான் தொழில் பார்ப்போம். அது வந்து ஒரு 2 வாரம் இல்லை 3 வாரம் ஆயிடுச்சுன்னா ஆங்கர்லேயே கிடக்கனால, தண்ணியில் ஆங்கரில் கிடக்கனால அது வந்து கீழே எல்லாம் ஆக்கு பாசி பிடிச்சும். இதை வந்து நம்ம அடிக்கடி இப்படி இதே மாதிரி சுரண்டி எடுக்காமல் இருந்துச்சுன்னா அது மொத்தமாக ஆக்கு பிடிச்சிரும். வல்லம் வந்து நல்ல வெயிட்டு போட்டுரும். நல்ல இதோட ஆக்கு வெயிட்டுனால நல்ல வெயிட்டாக இருக்கும், ஓடவும் செய்யாது. ஸோ அதனால நாங்கள் அடிக்கடி இப்படி வந்து ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்கா 3 வாரத்துக்கு ஒருக்கா கரையை ஏற்றி வள்ளத்தை கவுத்தி போட்டு இப்படி ஆக்கு செத்துவோம். அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம குமரி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாலே ஃபேஸ்புக்லேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
மண்ணு எடுத்துருக்கா? மண்ணு அதில் வச்சு பார்த்து
கூடுமா?
இல்ல, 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 இல்ல. நில்லு, நில்லு. இங்க வா, இங்க வா. இங்க வா.
உள்ள மரத்துள்ளதே செய்யணும்.
மரத்து உள்ள எங்கேயாச்சும் சைடுல இருக்கு. இவ்வளோ தேய்ச்சி.